சாத்தூர் மக்களே, நம்ம 1 BHK 20 லட்சத்துலையும் 2 BHK 23 லட்சத்துலையும் கட்ட போகிற இடம் இதுதான். ஸோ இது வந்து இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு கல் பார்த்தீங்களா, நாலு கல்லோட பவுண்டரி 1.8 சென்ட் இருக்கும். இதில் 1 BHK வந்து 550 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்ட போகிறோம். 2 BHK 650 square ஃபீட்டில் கட்ட போகிறோம். ஸோ இது வந்து 20 லட்சத்துக்குள்ள வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா பக்கான ஒரு ஆர்கிடெக்ட் டிசைனில் சூப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் இதை பண்ண போகிறோம். 1 BHKயோட பிளானு, 2 BHK கட்டப்பட ஒரு பிளானு. இதோட எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இதை மாதிரி அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் தான் இந்த மாதிரி வீடுகள் கட்ட போகிறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்கும், நம்ம பார்க் இருக்கும், ஹைவே நியர்பை இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு தோதான இடம் தான் இந்த இடம். இந்த பட்ஜெட்டில் கொடுக்கும்போது நம்ம இஎம்ஐயும் மாதம் ஒரு 10,000 15,000 கட்டினாலேயே நீங்கள் இந்த வீடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எங்கே அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, நம்ம சாத்தூர் டு கோயில்பட்டி போகிற பைபாஸில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் நேராக வந்து எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம பாலாஜி கார்டன் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் சன் இந்தியா பப்ளிக் ஸ்கூலு, அப்புறம் பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இங்கே இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒர்த்து பர்ச்சேஸாக இருக்கும்.